நாம இங்கே ரெண்டு பேரும் உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம், ம்.
நாளைக்கு இங்கே குண்டு விழுந்ததுன்னா ஆச்சரியப்படுது. ஒரு உலக போரா மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பெரிய பாதிப்பு ஏற்பட்டதை நம்ம பார்க்கணும்.
ம், ம்.
அந்த கட்டடம் அப்படியே இடிஞ்சு உழுவுறதெல்லாம் காட்டும். அவங்க விமானம் தாங்கி பிளேன்ஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பிளேன்ல ஒரு 10 விமானம் அதோட பறக்குது. அங்கே ஒரு இடத்துக்கு போய் அங்கேருந்து தாக்கத்துக்கு போகுது. அதுவும் இப்போ ட்ரோன் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீயும் இது வச்சிருக்க, அணுகுண்டு வச்சிருக்க, நானும் அணுகுண்டு வச்சிருக்கேன். நீ கராச்சியில் போடு, நீ தப்பிச்சுக்குவியா? கராச்சியிலேருந்து 50 மைல் டெல்லி, கதிர்வீச்சில் நீயும் தான் செத்து போவ.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே வந்து கடந்த 14ஆம் தேதியிலிருந்து கடுமையான ஒரு போர் நடந்துட்டு இருக்கு. முதல்ல இஸ்ரேல் தான் கடுமையான தாக்குதல் முற்பட்டாங்க. பிறகு ஈரான் கடுமையான பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. இஸ்ரேல்ல வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சேதம் என்ற செய்திகளும் தற்போது வந்த வண்ணமா இருக்கு. இன்றைய காலையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறார். ஈரானுடைய தலைநகராக இருக்கக்கூடிய டெஹ்ரான் அந்த பகுதியிலிருந்து அவ்வளோ பேரும் வந்து வெளியேறுங்க, இஸ்ரேல் கடுமையான ஒரு தாக்குதலை வந்து நடத்த போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் வந்து பதிவிட்டிருக்கிறாரு. நானும் பரஸ்பர பேச்சுவார்த்தை நடத்துங்க, இவ்வளோ நீங்க வந்து அமைதி ஒப்பந்தத்துக்கு வாங்கன்னு ஈரான் நான் வலியுறுத்தினேன், அவங்க சுத்தமா என்னுடைய பேச்சை செவி சாய்க்கவே இல்லை, போங்க அனுபவிங்க அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்கிறாரு. இப்போ அமெரிக்கா அதிபர் வந்து ஒரு பகிரங்கமான ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஈரானுக்கும் சரி, சுத்தி பலரும் வந்து இந்த இஸ்ரேலை வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏமான்ல உள்ள ஹவுதிங்கிற வந்து ஒரு கிளர்ச்சியாளர்கள், அதே போல ஹிஸ்புல்லா என்ற அமைப்பு, இங்க லெபனான்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது போன்ற பலரும் வந்து தாக்குதல் தொடுத்துட்டு இருக்காங்க. யார் அப்பர் ஹேண்ட் எடுத்த மாதிரி உங்களுடைய பார்வைக்கு தெரியுது?
அது அப்பர் ஹேண்டு இது ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருப்பாங்க. இதில் அமெரிக்காவுடைய சாமர்த்தியம் அதில் எப்படி வந்ததுன்னா, அவங்களுக்கு வந்து யூதர்களை தான் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்,
ஏன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் பூரா யூதர்கள் கையில் இருக்கு.
ம், ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பணக்காரர்கள் பூராமே, அது மாத்திரம் இல்லாமல் பல பெரிய விஞ்ஞானிகள் எல்லாமே யூதர்கள் தான்.
ம்.
ஐன்ஸ்டீன் போன்றவர்கள் எல்லாமே யூதர்கள் தான்.
ம். ம்.
பெரிய பெரிய எழுத்தாளர்கள் எல்லாருமே யூதர்கள்.
ம்.
அறிவு திறமைன்னு எடுத்தீங்கன்னாக்கா அவங்கள அடிச்சுக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கிறவங்க. அமெரிக்காவுடைய பொருளாதாரமே வந்து யூதர்கள் கையில் இருக்குது. அதனால யூதர்களை முறைக்கிறதுக்கு அமெரிக்காவால் முடியவே முடியாது. அதனால தான் அவங்க எப்பவுமே
இஸ்ரேலுக்கு ஆதரவாவே
இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இஸ்ரேலுடைய இதை வந்து அவங்களுடைய பின்னணியில தான் அவங்க இருப்பாங்க. ஆனால் வெட்கமில்லாமல் நம்ம ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இஸ்ரேல்காரருக்கு இருக்கிற மூளை வந்து நம்ம மற்ற யாருக்கு இருக்கிறதா சொல்லவே முடியாது.
ஓ!
இன்னைக்கு இருக்கிற நவீன கண்டுபிடிப்புகள் எல்லாமே இஸ்ரேல் யூதர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது.
ம்.
அது என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, அமெரிக்கா நிறையா கண்டுபிடிச்சது ரஷ்யாவை விட அப்படின்லாம் சொல்லும்போது அதுக்கு என்ன ஒரு இது கமெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, நாம அமெரிக்கர்கள் கடத்திக்கிட்டு போன யூதர்கள் வந்து ரஷ்யா கடத்திக்கிட்டு போன யூதர்களோட புத்திசாலிங்க, அதனால தான் இவங்க கண்டுபிடிப்பு ஜாஸ்தியாக இருக்குது.
ம். ம்.
German scientist, Jew scientist kidnapped by America are more intelligent than the Jew scientist kidnapped by Russians அப்படிங்கிறது தான் இது. பல கண்டுபிடிப்புகள் இன்றைக்கு நவீன உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 90 விழுக்காடு யூதர்களுடைய கண்டுபிடிப்பு தான், அவங்களுடைய படைப்புகள் தான். அதனால் அந்த சமயத்தில் வந்து கடாஃபி போன்றவர்கள்லாம் வந்து எதிர்த்து, ஆப்பிரிக்கர்கள்லாம் எதிர்த்து நின்ற போது கடாஃபி ஒரு பெரிய இது பண்ணார்.
ம். ம். ம்.
என்டபி ஏர்போர்ட்டில் ஒரு யூதர்களை, அது இஸ்ரேல்காரர்கள் ஒரு 20 விமானங்கள், ஒரு 100 விமானிகள் எல்லாத்தையும் கைது பண்ணி வச்சுட்டாங்க, பணைய கைதிகளாக வச்சுட்டாங்க. இஸ்ரேல் சொல்லுச்சு, உற்று உற்று அப்படின்னு சொல்லுச்சு, முடியாதுன்னாரு.
ம். ம்.
எப்போ என்னன்னு தெரியாது, திடீர்னு ஒரு நாள் காலையில் இஸ்ரேல் விமானங்கள் தடால்னு உள்ள வந்தது, என்டபி ஏர்போர்ட்டை அடிச்சு நிமித்துச்சு, அந்த எல்லாத்தையும் பிளேன்களான்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் போச்சு, தோத்து போயிட்டாங்க. நிறைய இஸ்ரேலினுடைய சாமர்த்தியத்துக்கு முன்னாடி முதல் அதில் அமெரிக்கா இன்னொரு ராஜதந்திரம் என்ன பண்ணுச்சுன்னா, முஸ்லீம் நாடுகளை ஒன்றா சேர விடாமல் தடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
சவுதி வந்து சப்போர்ட் பண்ணுச்சுன்னா ஈராக் சப்போர்ட் பண்ணாது, ஈராக் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா ஈரான் சப்போர்ட் பண்ணாது, ஈரான் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா துபாய் சப்போர்ட் பண்ணாது. இந்த மாதிரி அந்த அரபு நாடுகளை வந்து வளைகுடா நாடுகளில் இருக்கிற அரபு நாடுகளை ஒற்றுமையாக இருக்க விடாமல் தடுத்துக்கிட்டே அமெரிக்கா சாமர்த்தியமாக விளையாடிக்கிட்டு இருந்தது.
ம். ம்.
இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து அந்த அவங்களுக்குள்ளார ஒற்றுமையை கொண்டு வரணுங்கிறது தான் சதாம் ஹுசேன் பண்ண வேலை.
ம்.
சதாம் ஹுசேன் மாத்திரம் கொஞ்சம் இந்த சாமர்த்தியமாக இது பண்ணியிருந்தாக்கா அன்னைக்கே அந்த முஸ்லீம் நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு இருக்கும். பெட்ரோலினுடைய விலை பூரா வந்து முஸ்லீம்கள் கையில் சிக்கிட்டு இருந்திருக்கு. அமெரிக்கா இன்னைக்கு வந்து ஒரு பொருளாதாரத்தில் பிச்சைக்கார நாடாக மாறி அந்த அளவுக்கு. அதெல்லாம் அன்னைக்கு கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து சதாம் ஹுசேனை கைது பண்ணி அவரை தீர்த்து கட்டினதுனால தான் அமெரிக்கா தப்பிச்சு. இப்போ இன்னைக்கு அதே மாதிரி சூழ்நிலை தான் இப்போ வந்து ஈரான் போராட்டத்தை போடுறது.
ம். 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 ம்.
ஈரான் வெற்றி அடைஞ்சதுன்னா அமெரிக்க பொருளாதாரம் அப்படியே உளுந்து, ஏற்கனவே அது உளுந்து போனதுக்கு அடையாளம் தான் இன்னைக்கு ட்ரம்ப் வந்து எல்லாத்தையும் நாட்டை விட்டு வெளியே போ, இது பண்ணு, அது எடுக்கிற முயற்சிகள்ல எங்கள் ஊருக்காரன் தவிர எவனும் இருக்கக்கூடாதுன்னு, ஏன்னா சொந்த நாட்டுக்காரனுக்கு சோறு போட முடியாத அளவுக்கு பொருளாதாரம் உளுந்து போச்சு.
ஆமா.
அதனால தான் இன்னைக்கு வந்து ட்ரம்ப் அவ்வளோ வேகத்தில் இருக்கு அப்படி.
ம். ம். ம்.
அதனால தான் இப்போ அவர் என்ன சொல்றாரு, ஈரான் ஒரு வேளை இஸ்ரேலை போட்டு அடித்து தள்ளிடுச்சுன்னா பெட்ரோல் பூரா ஈரான் ஈராக் இவங்க கிட்ட தான் இருக்கு, அவங்க அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடுச்சுன்னா அமெரிக்கா ஐரோப்பாவுடைய பொருளாதாரம்லாம் பெருசாக அடிக்கும்.
அவங்களோட சாம்ராஜ்யம் இருக்குன்றாங்க. ஓ! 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 இப்ப இஸ்ரேலினுடைய நவீனத்தை பத்தி சொன்னீங்க. அவங்க வந்து அயன் டோம்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதை வச்சு எந்த ஏவுகணைகள் உள்ள வந்தாலும் வந்து அதை வீழ்த்திரும், அந்த திறன் பட அது இருக்குன்னு சொல்றாங்க. ஆனாலும் கூட ஈரான் தொடுத்திருக்கக்கூடிய அந்த ஏவுகணைகள் வந்து கச்சிதமாக கிட்டத்தட்ட மோர் தேன் 60% வந்து அங்க உள்ள இறங்கி பயங்கரமான ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. டெல் அவிவ் போன்ற ஜெருசலம் போன்ற பிரதான பகுதிகளிலே வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் ஏற்படுத்திருக்குன்னு சொல்லி விஷுவல் காட்சிகள்லாம் நம்ம பார்க்கிறோமே சார். அப்ப அந்த அயன் டோம்னுடைய கதி என்ன ஆயிருக்கு?
இல்லை, அதில் போய் நம்ம வந்து கவனிக்காமல் விட்டது என்னன்னா, சைனாங்கிற ஒரு நாட்டை பற்றி நம்ம கவனிக்காம
ஆமா.
அவங்க என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க. நம்ம விமானம் தாங்கி கப்பல் வச்சுருக்கோங்க, அதுதான் பெரிய விஷயம்னு நினச்சிட்டு இருந்தோம். நடுக்கடலில் கப்பலை வச்சுக்கிட்டு 20 விமானங்களை வச்சுக்கிட்டு அங்கேருந்து தாக்குறதா தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவங்க விமானம் தாங்கி பிளேன்ஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பிளேனில் ஒரு 10 விமானம் அதோட பறக்குது. அங்கே ஒரு இடத்துக்கு போய் அங்கேருந்து தாக்கிறதுக்கு போகுது. அதுவும் இப்போ ட்ரோன் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு ட்ரோன் வந்து மிகப்பெரிய அவசியம் போச்சு. கரெக்டாக அந்த சிம் கார்டை வச்சு நீங்கள் இப்போ டார்கெட்டை வந்து அந்த மேப் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா அது நேராக வந்து அடிச்சுட்டு போயிடும்.
ம்.
அதில் தான் இன்றைக்கி அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ட்ரோனை தடுக்கிறதுக்கான டெக்னிக் நம்மக்கிட்ட இல்லை.
ம். ம்.
இது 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 நம்ம தீவிரவாத தாக்குதல்களை நம்ம மேலே ட்ரோன் வச்சு அடிச்சு விட்டாங்கிறாங்களே, நாமளும் ட்ரோனை வச்சு அடிச்சோங்கிறோம், அவங்களும் வந்து ட்ரோனை வச்சு அடிச்சுட்டாங்க.
ம்.
ஆனால் இந்த ட்ரோன் ஒரு பெரிய அவசியம் போச்சு.
ம். ம். இப்ப அந்த ட்ரோன் எல்லாம் வந்து இப்ப ஈரான் விடக்கூடிய அந்த ஏவுகணைகள், ட்ரோன்ஸ் எல்லாம் கூட கச்சிதமா இஸ்ரேல் உள்ள போய் விழுந்துடுதே சார் பக்காவா.
இந்த ட்ரோனை அதான் பெரிய பெரிய கட்டடங்களை அடிச்சிருச்சு.
ம்.
நீ டெல்லவிவே எப்படி காசாவை வந்து அவன் இஸ்ரேல் வந்து அடிச்சு தள்ளினானோ அதுக்கு ஈக்குவலான டேமேஜ் அங்கே பண்ணிட்டு இருக்காங்க.
பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் அடிச்சிருக்கு. ம். ம். ம்.
இப்போ அதனால தான் வந்து அமெரிக்கா வேறு வழி இல்லை. தாங்கிட்டு இருக்கிற யூதர்களுக்கு வந்து திருப்தி கொடுக்கணும்னாக்கா நாம் வந்து ஈரானை வந்து எதுக்குற மாதிரி நம்ம காட்டி ஆகணும்.
இப்ப நெத்தன்யாகு என்ன சொல்றாரு, ஈரானுடைய ஃபர்ஸ்ட் எனிமியா வந்து ட்ரம்ப்ப தான் வந்து குறி வச்சிருக்காங்க. ட்ரம்ப் தான் வந்து அவங்க கொலை செய்ய Iran plotted to kill Trump அப்படின்னு தான் இப்போ அவங்க பிரச்சாரம் பண்றாங்க. இவரு நெத்தன்யாகுவே அறிவிச்சிருக்கிறாரு. இது என்ன சொல்ல வர்றாரு செய்தி?
இல்லை இல்லை, அமெரிக்கா தான் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இப்படி தானே சொல்லி ஆகணும்.
ஓ.
உன்னை கொல்றது உன்னை காப்பாற்றுறதுக்கு தான் நான் இதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி ஆகணும். அது மாதிரி ஒரு ராஜதந்திர விளையாட்டு விளையாடு.
ஓஹோ.
அது ரொம்ப அரசியல் தலைவர்களை கொல்றதுனால லாபம் என்னங்க?
இப்போ இந்த ஈரான் போர் தொடுத்துட்டு இருக்கு. காசால அப்பாவி மக்கள்லாம் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த வீரியம் சற்று கூட குறைந்தது போல தெரியலையே சார். இப்ப அண்மையா கூட செய்திகள் வந்தது. உணவுக்காக கியூல நின்று வாங்கிட்டு இருந்தாங்க 38 பேர். அந்த 38 உணவுக்காக வாங்கிட்டு இருந்தவங்களையும் போட்டு குண்டு போட்டு படுகொலை செஞ்சிருக்கிறாங்கிற செய்திகள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது ஈரான் கொடுக்கக்கூடிய இந்த பதிலடி அவர்களுக்கு வந்து ஒரு சொரணை வந்தது போல தெரியலையே சார்.
இல்லை இல்லை, பயந்துட்டாங்க. இஸ்ரேல வந்து இது இஸ்ரேலை ஜெயிக்க முடியாதுன்றது மாதிரி தான் நான் இதுவரையிலும் நம்ம கேள்விப்பட்டது.
ஆமா.
என்டபி விவகாரத்துல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்சு பார்க்க முடியாத இதெல்லாம் அளவில் அந்த என்டபி இது வந்து அந்த சினிமாவே எடுத்து விட்டாங்க.
ம். ம். ம்.
அவ்வளோ பிரமாதமான இது.
ம். ம்.
ஈஜிப்டுக்கு அகேன்ஸ்டாக ரஷ்யா ஒரு தடவை ரகலை பண்ணுச்சு. அந்த டைமில் வந்து ஈஜிப்ட் அதுதான் சொல்லுச்சு, நீங்கள் ஏதாவது நைல் நதியில் ஏதாவது கை வச்சுக்கின்னா தொலைச்சு போடுவேன்ட்டாங்க.
ம்.
ரஷ்யா பயந்துருச்சு. அது மாதிரி அந்த அந்த மத்திய தரை நாடுகள், அந்த மத்திய வளைகுடா நாடுகளில் அவங்க எல்லாமே கொஞ்சம் சாமர்த்தியமானவர்களாக இருக்காங்க. ஈஜிப்டுக்கிட்ட போக முடியல அவங்களால.
ம். ம்.
அது மாதிரிலாம் இருந்தது. அவங்க ஈஜிப்டும் கூட வந்து இஸ்ரேல்கிட்ட போகிறது இதெல்லாம் இருந்தது.
ம். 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 ம்.
பட் நாம் வந்து அந்த காங்கிரஸ் இருந்தவரையிலும் நம்ம இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணலை.
ம். ம். ம்.
காரணம், நமக்கு பெட்ரோல் தேவை.
ம்.
பெட்ரோல் நமக்கு வளைகுடா நாடுகள்ல இருந்து வரணும். அதனால் நம்ம வந்து இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணல.
ஆ.
இன்னைக்கு நம்ம
பிரதமர் மோடி தான் வந்து
57 56 இன்ச்சு மார்பழகர் இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணிட்டு என்ன பண்ண போறாங்க?
ஆமா.
இதில் என்னன்னாக்கா, இஸ்ரேலில் வந்து அதானியினுடைய துறைமுகம் இருக்குது.
ஆ.
அந்த அதானி துறைமுகம் அடிபட்டுடுச்சுன்றாங்க.
ஓ! அதானி துறைமுகம் வந்து அடி வாங்கியிருக்கு. ஓ!
அடி வாங்கிடுச்சு. அதில் தான் வந்து முதலாளி என்ன இப்படிலாம் நடக்குதுன்னு உடனே அவர்கிட்ட வேலை பார்க்குறவர் மோடி இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக பேசிக்கிட்டு, அது புத்திசாலித்தனமாங்கிறது போக போக அடுத்த அடி விழும்போது தான் நமக்கு தெரியும்.
ம்ஹ்ம். ம். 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 இப்போ ஈரான் அதிபர் அலி காமெனி அவர்களை போட்டு தள்ளணுங்கிற ஒரு நோக்கோடு வந்து இப்போது இஸ்ரேல் வந்து தங்களுடைய ஏவுகணைகளை வந்து ஏவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற சில தகவல்களும் வருது. ஈரானை வந்து ஈரான் ஒரு கடுமையான ஒரு ஃபைட்டும் கொடுக்குறாங்க. இப்போ தலைவரை வந்து இப்போ டார்கெட் பண்ணியிருப்பதாக தகவல் வருது.
தலைவரை கொல்றதுனால ஒன்றும் நீங்கள் பண்ணிட முடியாதுங்க.
ம்.
தத்துவங்களை கொல்லணும்.
ம்.
இப்போ நக்சல் பாரி ஆளுங்களை எல்லாம் பிடிச்சி கொல்றீங்க, நக்சலைட் எல்லாம் ஆளுங்களை சுட்டு கொல்றீங்க.
ம். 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 ம்.
அந்த ஆள் ஏன் வந்தாங்கிறது தெரியணும்ல. அந்த காரணத்தை நீங்க தீர்த்தாலொழிய நீங்க நக்சலைட் வர்றதை எப்படி நீங்க தடுக்க முடியும்?
ம். ம்.
அண்ணா வந்து என்ன சொன்னாரு? திராவிட நாடு கோரிக்கை ஒத்தி தான் வச்சிருக்கேன்.
ம்.
அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்குது. அந்த காரணங்களுக்கு ஒன்று திராவிட நாடு கோரிக்கை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு உள்ள அந்த பாருங்களேன், எவ்வளவோ தடங்கள் கொண்டு வந்து ஒன்றிய அரசால் நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
திராவிட நாடு 1920களில் ஆரம்பிச்சு அந்த கோரிக்கை இன்னைக்கு உள்ள இருக்குது.
ம்.
நூற்றுக்கணக்கான வருஷம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம். ம். ம்.
காரணங்கள் களையப்படாமல் நீங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது அர்த்தம் இல்லை.
ம். ம்.
இலவசங்கள் கொடுக்கறது அர்த்தம் இல்லை. இலவசம் வாங்குறான்னும் போதே என்ன அர்த்தம்? வறுமையில இருக்கான்னு அர்த்தம்.
ம். ம்.
அதனால இதெல்லாம் காரணங்கள் களையப்படணும்.
ம். ம்.
அடித்தளத்தில் இருக்கிற காரணங்கள் களையப்படணும், வறுமை ஒழிக்கப்படணும்.
ம். ம். ம்.
இல்லாமை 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 என்ற நிலைமை வர வேண்டும் அப்படிங்கிறதா. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கே இல்லாமை இல்லாமை இல்லாதவர் என்ற நிலை வேண்டும் அப்படிங்கிறதா.
ம்.
ராமராஜ்யம் என்ன சொல்றாங்க?
இப்போ ம்.
கொடுப்பார் இல்லை, கொள்வார் இன்மையாலும்.
ம். ம். ம்.
வள்ளல்கள் யாருமே இல்லை. ஏன்டா நான் பிச்சை எடுக்கிற ஒருத்தனுமே இல்லை. அதை நீங்க கொண்டு வரணும். பிச்சை எடுக்கிறதுக்கான காரணங்களை ஒழிச்சிங்கன்னா நீங்க வள்ளல் இருக்க வேண்டிய தேவை இல்லை.
ஓகே.
சார், இப்போ ஈரான் வந்து தாக்குதல்ல வந்து குறிப்பா அமெரிக்கா தூதரகங்கள் எம்பசியையும் வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. இதனால தான் ட்ரம்ப் வந்து கடுமையா த்ரெட்டன் விடுத்திருந்தாரு. எங்க எம்பசி மேல நீங்க தாக்குனீங்கன்னா நாங்க சும்மா விட மாட்டோம், மொத்தத்தையும் ஃபோர்ஸை இறக்கி நாங்க வந்து இது பண்ணுவோம்னு சொல்லி. இப்போ ஈரான் டேரிங்கா அவங்க எம்பசியும் தாக்கியிருக்க மூலியமாக ஈரான் அமெரிக்காவுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்ன?
அதுதான் நாங்கள் தாக்கத்தில் இறங்கிட்டோம், நாங்கள் கவுண்டர் பண்ணுறோம்னு போயிட்டு அது எங்கே போய் முடியும்னு தெரியாது.
ம், ம். ம், ம்.
அது எங்கே போய் முடியும்னு தெரியாது. இது நாம் இங்கே ரெண்டு பேரும் உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம், ம்.
நாளைக்கு இங்கே குண்டு விழுந்தெல்லாம் ஆச்சரியப்பட முடியாது.
ம், ம்.
ஆச்சரியப்பட முடியாது. பார்க்கணும், நம்ம ஜாக்கிரதையாக இருக்கும்.
ம், ம்.
ஒரு உலக போரா மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஓ, இது மிகப்பெரிய ஒரு அழிவை நோக்கி தான் செல்லுதுங்கிறீங்களா?
இதை வந்து தீவிரவாத தாக்குதல்னு சொல்லிட்டு நம்ம இங்கே கிளப்பி கூட பார்த்தோம்.
ம்.
அது நல்ல காலத்துக்கு நின்று போச்சு. அது இப்போ வந்து அது வேற ஒரு ரூபத்தில் அந்த பக்கமாக வந்துக்கிட்டு இருக்கு.
ம், ம்.
இதில் ட்ரம்ப்பால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம், ம், ம்.
ட்ரம்ப்பே மாட்டிக்கிட்டு இருக்காரு.
இப்ப ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து இந்தியா பாகிஸ்தானை வந்து நிப்பாட்டின போற, அது போல நீங்களும் வந்து பரஸ்பர பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு நீங்க நிக்கணும், நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி இதுலயும் சீன்றாரு இந்தியா பாகிஸ்தானை.
இல்லை இல்லை, அது ஒரு வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா
ம்.
ரெண்டாவது உலக போருக்கு பிறகு உலகத்தில் வந்து எல்லா இந்த பெரிய போர்கள்லாம்
ம். ம், ம்.
வியட்நாமில் வந்து அமெரிக்கா காலி ஆயிடுச்சு.
ம்.
அமெரிக்கா தோற்று தான் ஓடிச்சு.
ஓகே.
ஒரு சாதாரண குட்டி நாடு அது. ஒரு சென்னை மாகாணத்தை விட கொஞ்சம் இது தமிழ்நாடை விட கொஞ்சம் பெருசாக அவ்வளோதான் அது.
ம், ம்.
அதை வந்து அமெரிக்காவில் ஒன்றும் பண்ண முடியல. அதெல்லாம் அதிலே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் எல்லாம் வாழ முட்டாங்க. இன்னைக்கு வந்து ரஷ்யாங்கிற ஒரு வல்லரசு இல்லாமல் போயிடுச்சு, தானாக அழிஞ்சு போச்சு.
ஓகே.
நீங்கள் ஹங்கேரியை பிடிக்கிறதுக்கு ரஷ்யா என்னென்னவோ பண்ணிச்சு. அப்போ தான் பெட்ரோல் வெடிகுண்டுகள் கண்டுபிடிச்சது.
ம்.
அமெரிக்கா ரஷ்ய டேங்குகள்லாம் பெட்ரோல் வெடிகுண்டுல செதறி போயிடுச்சு. சின்ன சின்ன பசங்க போய் பெட்ரோல் வெடிகுண்டை போட்டு ரஷ்யன் டேங்கெல்லாம் உடச்சி தூள் தூளாக வெடிச்சிருச்சு. அதைத்தான் நம்ம ஊரில் அதே மாதிரி பண்ணி பெட்ரோல் வெடிகுண்டு ஒரு கதை விட்டு இது பண்ணிட்டு ஒரு குழப்பம்.
ஓகே.
அதனால ஹங்கேரி அவங்களால ஒன்றுமே செய்ய முடியலையே. அண்டாவுன்னு ஒரு நதி ஓடுது. அந்த அண்டாவு நதி மேலே இருந்த ஒரு பிரிட்ஜு, அதுக்கிட்ட நடந்த ஒரு போரில் வந்து ரஷ்யா தோத்து தான் போச்சு ஹங்கேரியில்.
ஓகே.
அன்னைக்கு வந்து ரஷ்யா வந்து பெரிய வல்லரசு.
ம், ம்.
ஆனால் இதெல்லாம் வந்து இதெல்லாம் அடிப்படையில் வச்சுக்கிட்டு பார்க்கும்போது போகிறனால ரெண்டு பேர்த்துக்கு ஆபத்துன்னும் போது பேசாமல் அடங்கி தான் போகணும்.
இப்ப இந்த பரஸ்பர போர்ல வந்து எந்த நாட்டிற்கு அதீத சேதங்கள் ஏற்பட்டிருக்கு?
அவங்க சொல்கிறது இவங்க சொல்கிறது இங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். எது உண்மைன்னு யாருக்கு தெரியும்?
ம், ம். ம், ம்.
டெல்லவேவ் வந்து இது பெரிய பாதிப்பு ஏற்பட்டதை நம்ம பார்க்குறோம்.
ம், ம்.
அந்த கட்டடம் அப்படியே இடிஞ்சு உழுவுறதெல்லாம் காட்டுறாங்க.
ஆமா, ஆமா.
ரெண்டு சைட்லையுமே கட்டியிருக்காங்க. காசாவில் பிச்சை எடுக்கிறது, பசங்க பிச்சை எடுக்கிறதெல்லாம் அதை வந்து பாலஸ்தீன இவங்க இஸ்ரேல் பண்ணதுக்காக தான் இவங்க இதை ரிட்டாலியேட் பண்ணுறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால் எந்த சைடு நியாயங்கிறது நம்ம அதிகமாக சொல்ல முடியாது.
ம், ம்.
இஸ்ரேலுக்கிட்ட இருக்கிற நியாயம் என்னன்னா, எங்கே எங்களை துரத்துற, என்னுடைய நாட்டில் தான்டா நீங்கள் வந்து பாலஸ்தீன் ஒரு நாட்டை உருவாக்கி இருக்கிறீங்க, எங்களுடைய ஊர் தானே அது, ஜெருசலேம்லாம் ஜீசஸ் பிறந்த ஊர், அந்த ஊரையெல்லாம் நீ வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தாக்கா என்ன அர்த்தம், எங்களை துரத்த பார்க்குறேன்.
ம், ம். ம்.
ஆனால் அவங்களுக்கு வந்து நாடே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க. இவங்களுக்கு நாடு இருக்குது.
ம்.
என்னன்னா முஸ்லீம் மதத்தவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த வளைகுடா நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்ததுன்னா அவங்க எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பாங்கங்கிறத நம்மளால் யூகிக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா அவங்கக்கிட்ட பெட்ரோல் பலம் இருக்குது, பண பலம் இருக்குது.
ஓகே. இந்த இரு நாடுகளுக்கு மத்தியிலான அந்த போர் இது எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? இறுதியான பார்வை.
உலக போருக்கு போய்கிட்டு இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில யாருமே போரை வந்து விரும்பலை.
ஆ, ஆ.
நீங்கள் பார்த்தபோது நம்முடைய தீவிரவாத தாக்குதலை வந்து நிறுத்தின போது எல்லாரும் நிம்மதி பெருமூச்சு தான் விட்டாங்க.
ம். ம், ம். ஆமா.
எல்லாருமே நிம்மதி பெருமூச்சு தான் விட்டாங்க.
ஓகே.
எல்லாருக்கும் ரெண்டு நாட்டுக்குமே ஒரு கரெக்டாக தெரிஞ்சு போச்சு அடிச்சுக்கிட்டா என்ன ஆகுங்கிறது.
ம், ம்.
ஏன்னா இம்ரான்கான் அழகாக சொன்னார், நீயும் இது வச்சிருக்க, அணுகுண்டு வச்சிருக்க, நானும் அணுகுண்டு வச்சிருக்கேன், நீ கராச்சியில் போடு, நீ தப்பிச்சுக்குவியா?
ம்.
கராச்சியிலேருந்து 50 மைல் டெல்லி, கதிர்வீச்சில் நீயும் தான் செத்து போவ, குண்டு விழுந்ததுனால நான் செத்து போகிறேன், கதிர்வீச்சில் நீ சாக போகிற, அது அப்போ யாருக்கு லாபம் அப்படின்ட்டு போடு அணுகுண்டு போடு அப்படின்னு.
ஆமா. ஆமா. ம், ம்.
அப்புறம் தான் மோடி பேசாம ஆயிட்டார்.
ம், ம்.
எலெக்ஷன் இந்த வேலையெல்லாம் செய்யாதன்னு அந்த பதிவை நான் ஒரு தடவை போட்டால் அதுக்கப்புறம் நிறுத்திட்டாங்க.
ஓகே.
அது இம்ரான்கான் இருந்தவர்களும் நம்ம வந்து பாகிஸ்தான்கிட்ட வம்புக்கே போகலையே.
ம், ம். ஓகே.
இம்ரான்கான் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர்களும் நம்ம போகலாம். அதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம போக ஆரம்பித்தோம். அதை வந்து அந்த திருப்பி அவங்க சொன்னாங்க. அதனால இன்னைக்கு எந்த நாடுமே வந்து ஒரு போருக்கு போகிறதுக்கு தயாராக இல்லை. மிரட்டுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க, இது பண்ணுறாங்க, சில சேதங்களை உருவாக்குறாங்க. அதுக்கு மேலே போகிறதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை, நமக்கு தைரியம் இல்லை.
ஓகே. ஒரு எல்லைக்கு மேல தாண்டாதுன்றீங்களா?
இப்போ இஸ்ரேல் வந்து அணுகுண்டு இவங்க இந்த அணு இதெல்லாம் செய்கிற அணு உலைகள் மேலே வந்து இது பண்ணும்போது உனக்கு ஆபத்து வரும்டான்னு சொன்னப்போ தான் பேச மாட்டாங்க.
அணு உலைகள். ஆமா. ம், ம்.
அது அவங்களுக்கு ஆபத்து.
ஓகே.
ஏன்னா இதெல்லாம் நான் நவீன உலகத்தில் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுனால கட்டுக்கடங்காமல் போகாது. ஒரு
ஓகே. ஒரு எல்லைக்கு மேல தாண்டி போகாதுன்றீங்க.
ரெண்டாம் உலக யுத்தம் மாதிரி அது பெருசாக போகாதுங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது.
ஓகே.
யாரு கேட்டா?
ஓகே. நிச்சயமா சார். இந்த போர் சம்பந்தமாக இஸ்ரேல், ஈரான் இடையே நடக்கக்கூடிய அந்த போர், அதில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது, அமெரிக்காவோட தலையீடு, இது சம்பந்தமா சர்வதேச அரசியலினுடைய பின்னணிகளை வந்து விவரிச்சீங்க. ரொம்ப நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.